Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் ரோமர் 15ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். அன்றியும் பலமுள்ளவர்களாகிய நாம் நமக்கே பிரியமாய் நடவாமல் பலவீனருடைய பலவீனங்களை தாங்க வேண்டும். ஆமென், அல்லேலூயா. பாருங்க, பலமுள்ளவர்களாகிய நாம் நமக்கே பிரியமாய் நடவாமல் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் பலமுள்ளவர்களாய் இருக்கிறோம். நாம் எது நிமித்தம் பலமுள்ளவர்களாய் இருக்கிறோம் என்றால், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட கிறிஸ்து நமக்குள்ளே வாசம் செய்கிறார். கிறிஸ்துவை நாம் தரித்து கொண்டிருக்கிறோம். பரிசுத்தாவின் நமக்குள்ளே வாசம் செய்கிறார். நம்மளுடைய சரீரம் பரிசுத்தாவின தங்குகிற ஆலயமாக இருக்கிறது. நாம் பலமுள்ளவர்களாய், இது நிமித்தம் நாம் பலனுள்ளவர்களாய் இருக்கிறோம். அப்படி பலமுள்ளவர்களாகிய நாம் நமக்கே பிரியமாய் நடவாமல் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நமக்கே பிரியமாய் நடவாமல் என்றால் நாம் சுயநல கிறிஸ்தவர்களாக இருக்கக்கூடாது. நான் நல்லா இருந்தால் போதும், என் குடும்பம் நல்லா இருந்தால் போதும், என்னுடைய வேலை எல்லாம் ஒழுங்கும் கிரமமாக செய்தால் போதும் என்று நம்மளை நாமே சிந்திக்கிறதை விட்டுவிட்டு, நாம் சுயநல கிறிஸ்தவர்களாக இருப்பதை விட்டுவிட்டு நாம் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பலவீனருடைய பலவீனங்களை தாங்க வேண்டும். யார் பலவீனம் உள்ளவர்கள்? ஆண்டவர் அறியாத பிள்ளைகள் பலவீனம் உள்ளவர்கள், ஆண்டவர் மேல் விசுவாசம் இல்லாதவர்கள் பலவீனம் உள்ளவர்கள், புறஜாதி மார்க்கத்தில் உள்ளவர்கள் பலவீனம் உள்ளவர்கள், உலக பிரகான காரியங்களில் ஈடுபடுகிறவர்கள் பலவீனம் உள்ளவர்கள், மாமிசத்தின் கிரியைகளை உடையவர்களாய் இருக்கிறவர்கள் பலவீனம் உடையவர்கள். யார் மாமிசத்தின் கிரியைகள் உடையவர்கள்? ஒன்லி உபச்சார, வேசித்தனம், அசுத்தம், காம விகாரம், கொலை, பாதகங்கள் இது மட்டுமே காரணம் கிடையாது. இன்னும் அநேகம் இருக்கிறது. கொலைகள், கோபங்கள், எரிச்சல்கள், விரோதங்கள், பகைகள், வைராக்கியங்கள், முறுமுறுப்புகள், சண்டைகள் எல்லாமே, களியாட்டுகள் எல்லாமே மாமிசத்தின் கிரியைகள் தான். அப்படி மாமிசத்தின் கிரியைகளை உடையவர்கள் எல்லாருமே பலவீனம் உள்ளவர்கள் தான். அப்படி பலவீனப்பட்டவர்களை நாம் பலப்படுத்த, அவர்களை பலவீனத்தை நாம் தாங்க வேண்டும். அவர்களுக்கு வழியை ஆயத்தம் பண்ணி தர வேண்டும். கிறிஸ்துவை விசுவாசிங்க, அவரை விசுவாசித்தால் உங்களுடைய பலவீனங்கள் எல்லாம் நீங்கி போகும், நீங்களும் என்னை மாதிரி பலமுள்ளவர்களாகி விடுவீர்கள் என்று நாம் அவர்களுக்கு ஆண்டவர் அன்பு எடுத்து சொல்ல வேண்டும். அவர்கள் நம்மால் முயன்ற அளவு கிறிஸ்துவின் வழியில் நடப்பதற்கு உதவி செய்ய வேண்டும். அவருடைய என்னென்னலாம் அவங்க நீடட் இருக்கோ அவங்களுக்கு ஃபுல்ஃபில் பண்ணி அவங்களுடைய சரீர ரீதியான பலவீனமாக உள்ளவர்கள், இல்லை மன ரீதியாக பலவீனம் உள்ளவர்கள், அவங்கள ஆறுதல் படுத்தி தேறுதல் படுத்தி அவர்களுக்கு நம்மளால் முடிந்த அளவு உதவி செய்து கிறிஸ்துவின் அண்டையில் நடத்துகிறவர்களாக இருக்க வேண்டும். அதுதான் பலவீனமுள்ளவர்களை அந்த பலவீனங்களை தாங்க வேண்டும் என்பதற்கான உண்மையான அர்த்தமாயிருக்கிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவ பிள்ளைகளே, உங்களும் என்னோடு தான் ஆவியானவர் பேசி கொண்டிருக்கிறார். இந்த வசனத்தின் மூலம் பலவீனமுள்ளவர்களை நாம் பலவீனங்களை நாம் தாங்க வேண்டும். நம்ம அவங்களுடைய பலவீனங்கள் என்ன என்பதை காண்பித்து கொடுத்து, நீங்கள் பலப்படுத்துகிற நம்மளை பலப்படுத்துகிற ஒரு தேவன் உண்டு, அவரை விசுவாசிங்க, அவரை நம்புங்க, உங்களோட பலவீனங்கள்லாம் நீங்கி போகும், ஆண்டவர் பலப்படுத்துவார், உங்களை சீர்படுத்துவார், ஸ்திரப்படுத்துவார், உன்னதத்திலே கொண்டு போய் நிறுத்துவார். நான் விசுவாசித்தனால்தான் நான் பலமுள்ளவர்களாக இருக்கிறேன் என்று அநேகருக்கு ஆண்டவர் அன்பை எடுத்து சொல்லி கர்த்தரண்டில் வழி நடத்துகிற ஒரு உன்னதமான வேலை செய்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். அதோடு நம்மளால் முயன்றளவு அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். நம்ம திராணி இருக்கும்போது பிறருக்கு நன்மை செய்யாமல் இருந்தோம் என்றால் அதுவே பாவம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் கிறிஸ்துவை நாம் தரித்து கொண்டிருப்போம் என்றால் அந்த கிறிஸ்துவின் அன்பை அநேகருக்கு நாம் வெளிப்படுத்த வேண்டும். எப்படி ஆண்டவர் இந்த பூமியிலே 33.5 வருடங்கள் இந்த பூமியிலே வாழ்ந்து காண்பித்திருக்கிறார். அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றுகிற நாம் அவரை போல நாம் மாற வேண்டும். இதற்காக தான் ஆண்டவர் நம்மளை அழைத்திருக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நண்பு தேவ பிள்ளைகளே, பலவீனருடைய பலவீனங்களை தாங்க வேண்டும் என்று ஆவியானவர் இந்த வசனத்தின் மூலம் உங்களோடும் என்னோடு பேசிக்கொண்டிருக்கிறார். நாம் முழுமையாக நம்மளே அர்ப்பணித்து, ஆண்டவரே, என்னாலே முடிந்த அளவுக்கு எனக்கு நீர் கொடுத்த பலத்தின் அடிப்படையில், எனக்கு கொடுத்த பலத்தின் அடிப்படையில் நாம் அநேகருக்கு உம்முடைய அன்பை எடுத்து சொல்லி, அப்பா ஸ்தோத்திரம், உம்முடைய வழி நடத்துகிற பிள்ளைகளாக என்னால் இயன்ற அளவு, என்னால் முடிந்த அளவுக்கு அவர்களுக்கு உதவி செய்யும்படியாக ஆண்டவரே எங்கள் கரங்களையும் என்னையும் நீர் ஆசீர்வதிக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம் என்று சொல்லி ஆண்டவர் நோக்கி பார்த்து ஜெபம் செய்வோம். அன்பும் இரக்கம் நிறைந்த பரம தகப்பனை உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த அருமையான நாளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். விசேஷமாக இந்த 2025 வருஷத்தின் அக்டோபர் மாதமாகிய 10ஆம் மாதத்தின் ஆண்டவரே 9ஆம் தேதியை காண கிருபை செய்த தேவனை உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி தகப்பனே.
அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா முழு இருதயத்தோடு உமக்கு நன்றி துதி பலிகளை செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த வசனத்தின் மூலம் எங்களோடு நீர் இடைப்பட்டீர் ஆண்டவரே. நாங்கள் சுயநலமாக எங்களுடைய காரியங்களை மட்டும் பார்த்து சுயநல கிறிஸ்தவர்களாக இல்லாதபடி ஆண்டவரே, சுயநலமாக சிந்திக்கிறவர்களை நீர் அருவருக்கிற தேவனாக இருக்கிற ஆண்டவரே. அப்பா பிறருக்காகவே இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொரு சிருஷ்டிப்பையும் மற்றவர்களுக்காகவே படைத்தீர் ஆண்டவரே. மனிதன் மட்டும்தான் தனக்கு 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 என்று தன்னையே சிந்தித்து தனக்குள்ளே பார்த்துட்ருக்க ஆண்டவரே. அப்பா நாங்கள் அப்படி இல்லாதபடி ஆண்டவரே, அப்பா நீர் எந்த நோக்கத்திற்காக எங்களை அழைத்தீரோ உம்முடைய சித்தம் எங்கள் வாழ்க்கையில் நிறைவேற வேண்டும் ஆண்டவரே. அப்பா கிறிஸ்து எங்களுக்குள்ளே வாசம் செய்கிறீர், அதை அநேகருக்கு நாங்கள் வெளிப்படுத்த வேண்டும். நாங்கள் ருசித்த அன்பை அவர்களும் ருசிக்க வேண்டும். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாக இருக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது ஆண்டவரே. அப்பா நாங்கள் ருசித்த அன்பை அநேகருக்கு ருசிக்க அப்பா நீர் ஆண்டவரே ஒவ்வொருவரையும் பலப்படுத்துறதுக்காய் ஸ்தோத்திரம். உமக்கே துதி கன மகிமையெல்லாம் செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த புதிய நாளில் உடைய புதிய கிருபை பெற்றுக்கொண்டு உமக்கென்று சாட்சியை எழும்பி பிரகாசிக்க கிருபை பாராட்ட முடியாது ஜெபிக்கிறோம். இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு ஆசீர்வதிங்க ஆண்டவரே. உலக ஆசீர்வாதத்தினாலே உன்னத ஆசீர்வாதத்தினாலும் நிரப்ப முடியாது ஜெபிக்கிறோம். நீர் அப்படியே செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். உமக்கே துதி கன மகிமையெல்லாம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.